கோயில் புளியோதரை மாதிரி நம்ம செய்யலாம். புளி முந்நூறு கிராமு, கடலப்பருப்பு ஒரு எழுபத்தஞ்சி கிராமு, மஞ்சத்தூள் தேவையான அளவு, கருவேப்பிலை, வேர்க்கடலை அதே அளவு, தனியா ஒரு நூறு கிராமு, இருபது இருபத்தஞ்சி மிளகாய், பெருங்காயம், கட்டி பெருங்காயம் அவசியம். கட்டி பெருங்காயம் நல்லா பெருசாகவே ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ முந்நூறு கிராம் புளின்னா நம்ம ஒரு இரநூறு கிராம் நல்லெண்ணெய், நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் இது நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு வாரம் வச்சு கூட சாப்பிட்லாம். செய்யலாம் வாங்க. இந்த மிளகாய் தனியாவை மிக்சியில் போட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துருவோம். இப்போ ரெண்டு சுற்று சுற்றி எடுத்து வச்சு இப்போ செய்யலாம். வானலை வச்சு எண்ணெயை நல்லெண்ணெய் விட்டாச்சு. நான் சொல்ல மறந்துட்டேன், வெந்தயம் அவசியம். வெந்தயம் கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் பொரிஞ்ச உடனே கடலப்பருப்பு, வேர்க்கடலை, கருவேப்பிலை, கட்டி பெருங்காயம், மஞ்சத்தூள், மிளகாய், தனியா இது நல்லா கொஞ்சம் பொரியட்டும். அப்புறம் புளியை கரைச்சி நம்ம அதில் ஊற்றணும். இப்போ புளியை கரைச்சி ஊற்று. இது நல்லா கொதித்து சுண்டி வரட்டும், எண்ணெய் பிரியட்டும். பெருங்காயத்தை நான் அப்படியே கட்டியாக போட்டேன். அது நீங்கள் கொஞ்சம் தட்டியும் போடலாம், இல்லை அப்படியேவும் போடலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து வருது. உப்பு தேவையான அளவு. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு. நம்ம நிறுத்திட வேண்டியது. சாதம் வடித்து அதில் நம்ம உப்பு உப்பு போட்டு வடிப்போம். வடித்த சாதத்தை நல்லா ஆற வச்சு இந்த தொக்கு போட்டு கிளற வேண்டியது தான். இப்போ புளியோதரை தொக்கியில் சாதத்தை போட்டு நல்லா கிண்ட வேண்டியது தான். தொக்கும் மீதி எடுத்து வச்சுருக்கேன்.
ஒரு பத்து நிமிஷம் கிண்டிட்டு ஊற வச்சு அப்புறம் சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். லெமன் சாதத்துக்கு எண்ணெய் விட்டு கடுகு விட்டு மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை அதிலே சாதத்தை போட்டு நல்லா கிண்டை. சாதம் வடித்த சாதத்தை ஆற வச்சு எடுத்து கிண்டிட்டு லெமன் ஜூஸ் எடுத்து அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயம், உப்பு. இப்போ சாதம் கொஞ்சம் ஃப்ரை ஆனோடனே இதை போட்டு கலக்கும். லெமன் சாதம் தயார். தேங்காய் சாதம் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கடலப்பருப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சாதத்தை சேர்க்கணும். சாதம் நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு தேங்காய் துருவல் அதோட போட்டு சேர்க்கணும். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணணும். கொஞ்சம் பெருங்காயம். தேங்காய் சாதம் தயார். தயிர் சாதம். அதுக்கப்புறம் சாதத்துலேயும் தயிரையும் கொஞ்சம் பால், இஞ்சி, கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாயெல்லாம் தாளித்து நம்ம சேர்த்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டால் தயிர் சாதம் தயார். தயிர் சாதம், புளி சாதம், சர்க்கரை சாதம், தேங்காய் சாதம், லெமன் சாதம். இன்றைக்கி அஞ்சு விதமான சாதம் பெருமாளுக்கு படைச்சிடலாம்.